வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து கத்திரிக்காய் குழம்பு வந்து கொஞ்சம் வித்தியாசமான முறையில் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் காய வச்சு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், சோம்பு, பெருங்காயம் போட்டு தாளிக்கணும். தாளிச்சிட்டு அது அதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை போடுறோம். கருவேப்பிலையும் நல்லா வ பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு போட்டு நல்லா வதக்குறோம். நல்லெண்ணெய் தான் இதுக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கும். ஸோ நம்ம சின்ன வெங்காயமும் வெள்ளைப்பூடும் போட்டு நல்லா வதக்குறோம். வதக்குனதுக்கப்புறம் நான் இன்றைக்கி தக்காளி ரெண்டு பழம் வந்து அரிஞ்சு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து தக்காளி, ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அரைச்சும் போடலாம். இந்த தக்காளி வே நல்லா வேகிறதுக்காக உப்பும் போட்டு கொஞ்சம் மூடி வச்சு நல்லா தக்காளியை மசிய விடணும். நல்லா இந்த மாதிரி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம கத்திரிக்காயை அரையாக நறுக்கி அதை மூணாக வகுந்துக்கணும். அதாவது கட் பண்ணிடாமல் கீழே வரைக்கும் இந்த பாருங்கள், இந்த மாதிரி நறுக்கிட்டு அதை வந்து நம்ம கத்திரிக்காயும் போட்டு முதல்ல இந்த உப்பில் நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அது வேகும். அதனால் நம்ம வந்து போட்டு இப்போ வதக்கிறோம். கத்திரிக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம குக்கரில் ஏற்கனவே துவரம் பருப்பு கொஞ்சமாக அவிய வச்சு வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டு புளி கரைச்சி ஊற்றி நல்லா கரைச்சிக்கிட்டு இந்த கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளிலாம் அதில் போட்டு ரெண்டு விசில் நம்ம வேக விடுறோம். ரெண்டு விசில் அந்த குழம்பு சூப்பராக வெந்துடும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டேஸ்ட்டு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.